நீ தினமும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறியா? ஆனா பிரார்த்தனை நிறைவேறல, உன் வாழ்க்கை மாறல. பிரச்சனை பிரார்த்தனையில இல்ல, பிரார்த்தனை செய்வதிலான புரிதலில் தான். ஆதிசங்கரர் சொன்ன இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டா உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். இந்த வீடியோல கடவுள்கிட்ட எப்படி வேண்டணும், பிரார்த்தனை செய்யணும் என்று புகழ்பெற்ற ஆன்மீக சீர்திருத்தவாதி ஆதிசங்கராச்சாரியார் சொன்ன ரகசியத்தை சொல்றேன். வீடியோவை கடைசி வரை பார்த்து கடைபிடிங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். முதல்ல பிரார்த்தனை என்றால் என்ன? ஆதிசங்கரர் சொல்லுறார், பிரார்த்தனை என்பது ஒரு வழி. அந்த வழி நம்மை அமைதி, ஆனந்தம் என்ற கடவுளிடம் சேர்க்குது. பலர் நினைப்பாங்க, பிரார்த்தனை பண்ணினா கடவுள் நமக்கு வேண்டியது தருவார். ஆனால் ஆதிசங்கரர் சொல்லுறார், கடவுள் நமக்கு வேண்டியது தருவார் அல்ல, நமக்கு உண்மையிலே தேவையானதை தருவார். அதனால பிரார்த்தனை என்பது கேட்பதற்கான கருவி இல்ல, அது முழுமையாக உன்னை கடவுளிடம் ஒப்படைத்த தன்மை. தான் எழுதிய சிவானந்த லஹரியில ஆதிசங்கரர் மூன்று நிலைகளில் பிரார்த்தனையை சொல்லுறார். முதல்ல வாயால் சொல்லும் பிரார்த்தனை, இது ஆரம்ப நிலை. நம் மனதுக்குள் ஓம் நம சிவாய, காயத்ரி மந்திரம் அல்லது எளிய சொற்களாலும் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் இதை உணர்ச்சியுடன் முழு நம்பிக்கையுடன் சொல்லணும், கடமைக்கு வேண்டக்கூடாது. இரண்டாவது மன பிரார்த்தனை. இந்த நிலையில நாம் அதை வாய் திறக்கவே வேண்டாம். கடவுளை மனதினாலே நினைக்கிறோம். இதுதான் மனசு மாறும் தருணம். ஆதிசங்கர் சொல்றாரு, கடவுளை மனதில் நினைக்கும் நொடிதான் பிரார்த்தனை தொடங்குகிறது. மூன்றாவது ஆன்மீக பிரார்த்தனை. சாதாரண பிரார்த்தனையில நம்ம சொல்லுவோம், நான் வேண்டுகிறேன், எனக்கு இதைத்தான் என்று. ஆனா ஆன்மீக பிரார்த்தனையில நான் இல்லை, நீயே எல்லாம் என்று சொல்லுவோம். இதை கதை மூலம் புரியிற மாதிரி சொல்றேன். ஒரு சிறுவன் தினமும் கடவுளிடம் எனக்கு விளையாட்டு பொருள் தான் என்று கேட்பான். ஒரு நாள் அவன் குரு சொன்னார், நீ விளையாட்டு பொருளை வேண்டாதே, அன்பை வேண்டு. அந்த நாளிலிருந்து அவன் சொல்ல ஆரம்பிச்சான், ஓ இறைவா, நீயே என் நண்பன். அந்த நொடியில் அவனுக்கு விளையாட்டு பொருளும் அன்பும் அமைதியும் எல்லாமே வந்தது. ஆன்மீக பிரார்த்தனை என்பது பொருள் கேட்காமல் பொருள் உள்ள வாழ்க்கை வேண்டுவது. உண்மையான பிரார்த்தனை எப்படி செய்ய வேண்டும்? ஆதிசங்கர் சொல்லுறார், உண்மையான பிரார்த்தனையில மூன்று விஷயங்களுடன் சேர்ந்து வரணும். முதலாவது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத பிரார்த்தனை வெறும் சொல். உன் மனம் அவர் கேட்கிறார் என்ற நம்பிக்கையில் இருக்கணும். நீங்க ஒரு வேண்டுதலை கடவுள்கிட்ட சொல்லும் போது அந்த விஷயத்தை கடவுள் முழுமையா கேட்டுன்னு இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உண்மையான நம்பிக்கை என்றால் கடவுள்கிடம் எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்புவது. அதாவது எனக்கு இது கிடைக்கணும் என்று அல்ல, எது நடந்தாலும் அது அவரின் செயல் என்ற நம்பிக்கை. இரண்டாவது பிரார்த்தனையில முக்கியம் சரணாகதி. சரணாகதி என்பதன் அர்த்தம் சரணம் பிளஸ் ஆகுதல். அதாவது நான் இனி என்னால் ஆகப் போவது ஏதும் இல்லை, அனைத்தும் நீ பார்த்துக்கோ, எனக்கு வேற கதி கிடையாது, உன்னை விட்டா வேற துணை இல்லை என்று முழுமையாக சரணாகதி அடைவது. சரணாகதி இல்லாமல் அமைதி வராது என்று அவர் கூறுகிறார்.
கடவுளிடம் சரணாகதி கொடுப்பது என்பது தோல்வி அல்ல, அது உயர்ந்த விழிப்புணர்வு. நம்ம வாழ்க்கையில் சில நேரம் நம்மால் எதுவும் செய்ய முடியாத ஒரு தருணம் வரும். எல்லா முயற்சியும் தோல்வியடையும். சோதனை, அவமானத்தின் போது மனம் கலங்கும். வேறு வழி தெரியாமல் தனியாக நிற்பீர்கள். அந்த நேரம்தான் சரணாகதி நம்மை காப்பாற்றும். ஏனென்றால் அந்த நொடியில் என் ஆற்றல் போதாதுன்னு ஒப்புக்கொண்டு கடவுளிடம் தன்னை ஒப்படைத்து விடுவதுதான் சரணாகதி. நீ கடவுளிடம் ஒப்படைத்த நொடிதான் நீ உன்னை கண்டுபிடிக்கும் முதல் நொடி. பிரார்த்தனையில மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டியது நினைவில் நிலைநிறுத்துதல். அதாவது கடவுளை தொடர்ந்து நினைவில் வைத்துக் கொள்வது. அதுவே தொடர்ச்சியான பிரார்த்தனை. நீ கடவுளை தேடுறது ஒரு தவறான திசை. ஏனெனில் கடவுள் உன்னுள் தான் இருக்கிறார். உண்மையான பக்தன் தினமும் வேண்டுவதல்ல, தினமும் நினைப்பவன் தான். காலை எழும்போது நான் இன்று கடவுளோடு தொடங்குறேன். வேலை நடுவில் என்ன செய்கிறேன் என்பது அதுவும் அவரின் வழி. துன்ப நேரத்தில் அவர் இதையும் நன்மைக்காகவே செய்கிறார். தூங்குவதற்கு முன் நான் இன்று முழுதும் அவரை நினைத்தேன். இப்படி வாழ்க்கை முழுவதும் நினைவில் நினைத்தால் வாழ்வில் அமைதி, ஆனந்தம் நிலையாக இருக்கும். பலர் கேட்கிறார்கள், நான் பிரார்த்தனை பண்ணியும் என் வாழ்க்கை மாறலையே. கடவுள் கேட்டுக் கொடுப்பவர் இல்லை. கண்மூடி அமைதியா, இறைவா, நீ படைச்ச என்ன, நான் துன்படுற என் வாழ்க்கைக்கு என்ன வழி, நீதான் காட்டணும்னு நின்னுடு, வழிகாட்டுவார். மாறாக கார் வேணும், பங்களா வேணும், இது வேணும், அது வேணும் என கேட்டால் ஒன்னும் கொடுக்க மாட்டார். ஆதிசங்கரர் சொல்றார், பிரார்த்தனை உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக அல்ல, உன் மனதை மாற்றுவதற்காக. மனம் மாறினா வாழ்க்கை தானாக மாறும். இனி ஒவ்வொரு முறையும் கடவுளிடம் கேட்காதே. அவர் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னிடம் செய்ய ஏதும் இல்லை, நீயே பார்த்துக்கோ, உன்னிடம் விட்டு விடுகிறேன் என்று முழுமையாக உங்களை ஒப்படைத்து உண்மையாக நினைவில் உணர்ந்து அன்போடு, அடக்கத்தோடு, நல்ல நோக்கத்தோடு உங்களுக்காகவும் குறிப்பாக உலக மக்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து வாருங்கள். உங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும். இதுதான் ஆதிசங்கர் சொல்லும் உண்மையான பிரார்த்தனை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்போர்ட் தான் எனக்கு சக்தி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு உண்மை மாற்றத்தோடு சந்திப்போம்.